அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, இப்போ உடல் இருக்கு, ஆன்மா இருக்கு. உடல் ஆன்மாவை தேடி ஆஹ், போகுதா, இல்லை வந்துட்டு ஆன்மா வந்து உடலை தேடி இருக்குதா?
ரொம்ப
இப்போ உடல் இருக்கு, ஆன்மா இருக்கு.
சரி.
இப்போ இந்த ஆன்மா வந்து உடலை தேடி, அதுக்கு தேவையான உடலை தேடி எடுத்துக்குதா, இல்லைன்னா வந்துட்டு இந்த உடல் வந்துட்ட அப்புறம் ஆன்மா அதுக்கு அதுவா வந்து வந்துடுதா?
இதெல்லாம் சிவவாய்க்கார் கேள்வி கேட்டார். உயிர் உடல் எடுத்ததா, உடல் உயிர் எடுத்ததான்னு கேள்வி கேட்டார். ஏன்னா உடல் வந்து செத்து போயிருக்குது இல்லை ஒரு உடல், அது நீ எதாவது பண்ணால் அதுக்கு தெரியுமா? எது பண்ணாலும் தெரியாது. அப்போது தாயினுடைய கர்ப்பத்தில் தந்தையினுடைய உயிர் போய் விழுது. அந்த தந்தையினுடைய உயிர் அங்கே போய் விழுந்த பிறகு அங்கே ஒரு உருவம் உருவாகுது, உடல் உருவாகுது. அது தாயினுடைய கருணையால் உருவாகுது. ஆனால் உயிர், அதுக்கு இருக்கிற உயிர் வந்து தந்தையினுடைய உயிர். அங்கே ஒரு உருவம் உருவான பிறகு அது வெளியே வருது முழுமை பெற்று. முழுமை பெற்று வரும்போது அதனுடைய தொப்புல கட் பண்ணுறோம். அப்போ தாயினுடைய உறவும் தந்தையினுடைய உறவும் அங்கே கட்டாகி போகுது. அப்போ சுய ஆன்மா உள்ளே போகுது. அது அது வரைக்கும் அதுக்கு சுய உயிர் இல்லை, தாயினுடைய உயிரும் தகப்பனுடைய உயிரில் தான் வளர்ந்தது அது. அப்போ வெளியே வந்த உடனே அதுக்கு சுய உயிர் வருது. அதிலேருந்து எண்ணங்கள், மனம், செயல் எல்லாமே மாறுபட்ட செயல். அதனால தான் தாய் மாதிரி தகப்பன் மாதிரி புள்ள இருக்கிறது இல்லை, தாய் மாதிரி தகப்பன் மாதிரி பொண்ணு இருக்கிறதில்லை. இது சுயமான எண்ணங்கள். தாய் சொல்கிறத கேட்கறதில்ல, தகப்பன் சொல்கிறத கேட்கறதில்ல, எனக்கு தெரியும் அப்படின்றது காரணம்னா அதுக்குள்ளே வந்து புகுந்த ஆன்மாவனுடைய செயல்பாடுகள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அந்த உடலை வச்சுக்கின்னு அது வாழுது. உடல்ன்றது நீ நாலு ஊடு கட்டி விட்டு வச்சுக்கிற மாதிரி, அதில் குட்டனங்கிறவன் வெளியேந்து வந்த ஆன்மா மாதிரி. அப்போது உயிர் தான் உடலை எடுக்குமே தவிர உடல் உயிர் எடுக்காது.
காய்த்த மிகம் மரம் அது மிக்க கல்லடிபடும், கண்ம வினை கொண்ட காயம் தண்டனை பெறும். சாமி ஊரில் இருக்கிறவெல்லாம் நல்லா இருக்கிறான் சாமி, பாம்பாட்டி சித்தர் சொல்கிறாரு, ஊரில் இருக்கிறவெல்லாம் நல்லா இருக்கிறான், உனக்கு மட்டும் ஏன் அடி விட அப்படின்னா, நீ தான் பழுத்திருக்கிற. தோப்புல ஆயிரம் மரம் இருக்கலாம், எல்லா மரத்துலையும் காய்க்காத மரத்தில் போய் யார் கல்லடிக்க போகிறா? எது காய்ச்சிருக்குதோ அந்த மரத்து மேலே தான் கல் விழும். அப்போது உலகம் நம்மளை பார்த்து பொறாமைப்படுதுன்னா பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நாம் வாழ்ந்துன்னு இருக்கிறோன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? அவன் பொறாமப்படுறானே சாமி இல்லை, நமக்கு அப்போ தான் இன்னும் கொஞ்சம் கர்வம் வரணும். நாம் வாழ்கிற வாழ்க்கை கரெக்டு, அதை பார்த்து உலகம் வெம்புது அப்படின்னா இந்த வகை இது இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணணும், அவன் சிறப்பாக வயிறறிட்டோம். சரிங்களா? நல்லா இருந்தால் நாலு பேர் வயிற்றுச்சல் படுவான். காரணம் என்ன? அப்போ நான் கரெக்டாக தான் இருக்கிறேன். சரிங்களா? ஒருத்தன் கெட்டு போயிட்டானா சந்தோஷப்படுவான். அப்போது வேதனைப்படுறான்னா நான் வாழ்கிற வாழ்க்கை கரெக்டுன்னு யாரும் சொல்லுவானா, நமக்கே தெரியுது. அப்போது அந்த வாழ்க்கையில் நம்ம தடுமாறாமல் அடுத்து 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 மேலே மேலே போய்கினே இருக்கணும். புரியுதுங்களா? அதை சொல்ல வராரு, காய்த்த மரம் அது மிக்க கல்லடிப்படும், கண்ம வினை கொண்ட காயம் தண்டனை பெறும். அந்த மாதிரி நான் இந்த உலகத்தில் கஷ்டப்படுறேன், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் முன்ன வினை நிறைய இருக்குதுப்பா. யார் சொன்னது? பட்டினத்தாரே சொல்றாரு. அவ்வளோ பெரிய ஞானி, எல்லாத்தையும் தூக்கி போட்டவரை என்ன வந்து இங்கே வந்து கழுமரம் ஏற்ற போகிறீங்களே, இது நீங்கள் கொடுக்குற தண்டனை இல்லை, நான் எந்தெந்த காலத்துல என்னென்ன செஞ்சனோ அது மொத்தமாக இங்கே வந்து மூளை போகுது, பரவாயில்ல, இதுலையாச்சும் அந்த க கழுமரத்தில் என் கர்ம வினையெல்லாம் போகும்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு துணிஞ்சு நின்னார் பாருங்க. அப்போ தான் அது எரிஞ்சுது. அழுது இருந்தாருன்னா எரிஞ்சிருக்குமா? இவர் தான் எரிஞ்சிருக்கணும். அப்போது துன்பம் வர்றது இயற்கை, நமக்கு வந்தே தீரும். நான் செஞ்சதை தவிர வேற ஒருத்தனால கொடுக்கவே முடியாது. அப்போ எனக்கு வர துன்பங்கள் எல்லாம் நான் விதைச்சது. அப்போ நான் அழுதுகினே வாங்கினா சந்தோஷமா இருக்குமானா? இல்லை, தெரிஞ்சு போச்சு. நம்ம நிறைய மூட்டை சேர்த்து வச்சுக்கிறோம், அதை தைரியமாக ஃபேஸ் பண்ணுவோம். இந்த உயிர் ஒன்று தான், இது போகிறதுக்குள்ள என் கர்ம வினையை நானே சாப்பிட்டு முடிச்சிடறேன், இதை மிச்சம் மீதியே வைக்க மாட்டேன்னு போனவங்க தான் மகான்கள். அப்போ மகான்களை கும்பிட்றோம், மகான்களை ஃபாலோ பண்ணுறோன்னா இந்த அணுகுமுறையை நாமளும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்திக்கணும். துன்பத்தை கண்டு நாம் துவண்டு போயிடவே கூடாது, தைரியமாக நிற்கணும். அப்போனா என்ன அர்த்தம்? அதோட வீரியம் குறைய போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? சுமையை கொடுத்தவனே அதை தூக்குறதுக்கு தோழியும் கொடுப்பான். முதல்ல இந்த நம்பிக்கை நமக்கு வேணும். சுமையை மட்டும் கொடுத்துட்டு நம்மளை நோஞ்சானா இறைவன் படைக்கவே இல்லை. இந்த தோலுக்கு எதை வேணா தாங்கக்கூடிய சக்தி இருக்குது, ஆனால் பழகிக்கோ. ஒரே நாள் இது பழகம் வந்துடாது, புரியுதுங்களா? ஆனால் பழக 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 உன் சுமையும் தூக்குவ, உன்னை நம்பி இருக்கிற எல்லா சுமையும் கொடுப்பா, என்னால் முடியும் அப்படின்னவர் தான் ஐயாவும். இங்கே வந்தவங்களாம் எல்லா பாரத்தையும் இறக்குனாலும் கூட என்ன சொன்னார் ஆரம்பத்தில்? என்ன சொன்னார்? ரே எல்லா பாவத்தையும் ஏன்டா எங்கே எத்தனை இறக்குறீங்க, என் காலில் எத்தனை இறக்குறீங்கன்னாரு. ஆனால் அது உண்மை இல்லை. பாவத்தை எத்தனை வரீங்கன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். இங்கே புண்ணியத்தை ஒருத்தன் யாரும் கொடுக்க மாட்டாங்க. நான் ஒப்படைக்கிறதுக்கு ஒரு இடங்குது, ஒருத்தர் மாட்டினார் வசதியாக.
அவர்கிட்ட எடுத்து போய் சேர்த்துவோன்னு வராதிங்க. பாவத்தை இறக்குற இடமா வராதிங்க, புண்ணியத்தை சேர்க்கிற இடமா வாங்க. இங்கே இறக்கி வச்சுட்டு இதோட மறந்துட்டீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. இறக்கி வச்சுட்டேன், ஓகே, இன்னிலேருந்து நான் அடுத்த வேலையை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு புதுசாக அக்கௌண்ட்டு போட்டு ஆரம்பிக்காதீங்க. இங்கே வந்துட்டால் இனிமேல் நான் இப்படி தான் இருக்க போகிறேன்னு ஒரு முடிவில் வந்துட்டீங்கன்னா அப்போ அந்த கர்ம வினையை அழிக்கக்கூடிய சக்தியை ஐயா கொடுப்பாங்க. வெறும் இறக்கி வைக்கிறதுனால அந்த பாரம் தீர்ந்துடாது. அப்போ இங்கே மாதம் மாதம் நம்ம பிறந்து பிறந்து வரோம், புது புது பிறவி. ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் நாம் திருப்பி ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிறோம். வாய்த்த தவம் உடையவர் வாழ்பவர் என்றே வத்து திருவடி தொழுது ஆடு பாம்பே. இந்த தவம் செய்யக்கூடியவன் தான் வாழக்கூடியவங்க. ஏன்னா அவன் மட்டும்தான் உயிரை பார்த்துக்கிறான். வாழ்க்கைன்றது உயிராக இருக்குதுன்றது இந்த உயிர் உடம்புக்குள்ள உலாவினது தான், உலகத்தை பார்க்கறது இல்லை. இந்த உலகமானது நமக்கு முன்னமும் இருந்தது, நமக்கு அப்புறமும் இருக்க போகுது. இது எப்பவுமே இருக்க போகிற விஷயம். அப்போ இதை பார்த்துன்னு வரவங்க வாழ்றவங்கன்னு அர்த்தம் இல்லைப்பா. உடம்புல உயிர் இருக்கிறதுனால அவங்க நல்லா வாழ்றாங்கன்னு அர்த்தம் இல்லை. யார் ஒருத்தன் தன்னை எது காப்பாற்றி இருக்குதோ அதை திரும்பி பார்க்குறாங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்கிறவங்க, அவங்க மட்டும்தான் வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்கிற. அப்போ அவங்கள நீ கொண்டாடு அப்படின்றாரு. அப்போ எப்படிப்பா வாழணும் இந்த உலகத்தில் அப்படின்னா, புள்ளப்பூச்சி மாதிரி இருந்திருப்பாங்க. புள்ளப்பூச்சி சேத்துல தான் இருக்குது. ஆனால் அது சேத்துல இருந்தாலும் அது மேலே ஒரு துளி சேறு இல்லை. எப்படி இறைவன் அதை கொடுத்துக்கிறான், அந்த சக்தி எப்படி அதுக்கு கொடுத்து கிடைச்சிருக்குதுன்னா அது வாங்கி வந்த வரம். நமக்கும் அந்த வரம் இருக்குது. இந்த உலகத்தோட ஒட்டி தான் வாரோம், ஆனால் ஒட்டாமலும் இருக்க முடியும். எப்படின்னா, சேற்றில் திரி பிள்ளை பூச்சி சேற்றை நீக்கல் போல் தேகத்தோடு ஒத்து வாழ்வார் செய்கை கண்ட பின். சாற்று பற வெளிதனை சாரும் வழியே தானாக்க வேணுமென்று ஆடு பாம்பே. எப்பா இந்த உலகத்தில் இருக்கிற வா வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் இந்த மேலே இருக்கிற இந்த உடம்பை பார்த்து தான் வாழுறான். நம்மளாம் ஆத்ம வணக்கம் சொல்கிறோம். ஒருத்தர் கேட்டார், சாமி எல்லாரும் நமஸ்காரம் வாங்க, இல்லை வணக்கம்னு வாங்க, நீங்கள் என்ன ஆத்ம வணக்கம், அது என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. எல்லாரும் வணக்கம் சொல்கிறாங்க, யாருக்கு வணக்கம் சொல்கிறாங்க? மேலே இருக்கிற உடம்புக்கு வணக்கம் சாமி, ரைட்டு. இன்னும் நாலு ரெண்டு மோதிரம் எக்ஸ்ட்ரா போட்டோன்னா ஐயா வணக்கம் ஐயா. இன்னும் செயின் எல்லாம் போட்டோன்னா ஐயா வணக்கம் ஐயா. அப்போ இந்த வணக்கமானது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகினே போகுது. பெருசாகிறதுக்கு காரணம் என்ன? வெளியே இருக்கிற அந்த தோற்றம் தான். அப்போ எல்லாரும் போடுற கும்பிடு எதுக்குன்னா வெளியே இருக்கிற இந்த தோற்றத்தை தான் பெருசாக கும்பிடு போட்டுனுக்குறோம். ஒன்றுமே இல்லாமல் வந்தாருன்னா, இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா சொல்லுவாங்க, வெளியே போனோன்னா வணக்கங்க கிளம்பி அப்படின்னு. இதே நான் நான் நல்லா எல்லாம் போட்டோன்னா ஐயா வணக்கம்யா அப்படின்வாங்க. அப்போ வெளி தோற்றத்தை கண்டு எல்லாரும் வணக்கம் செய்யக்கூடிய இந்த உலகத்தில் ஐயா மட்டும்தான் உள்ள ஒரு பொருள் இருக்குதுடா, அந்த உள்ள ஒரு பொருள் இல்லைன்னா மேலே போட்டுங்க நகை நட்டு எதுவும் உன்னை காப்பாற்ற போகிறதே கிடையாது. இந்த மரியாதையை எங்கே கொடுக்கணும்னா உள்ளகிற ஒரு பொருள் கொடு, அதுக்கு பேர் ஆத்மா, அதுக்கு வணக்கம் சொல்லுன்னு ஆத்மா வணக்கம் சொல்கிறோம். அப்போது இந்த உலகத்தில் வாரவங்களாம் இப்படி வெளி வேஷத்தோடவே வாழ்ந்துனுக்குறோம். இதெல்லாம் விட்டுட்டு யார் ஒருத்தன் வேற ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னு போகிறானோ அவன் இந்த உலகத்தில் இருந்தாலும் அந்த புள்ளப்பூச்சி மாதிரி எந்த துன்பமும் அவனை நெருங்காமல் அந்த புள்ளப்பூச்சி மாதிரி இருப்பாங்க. அப்போ நம்ம நினைவு எப்படி இருக்கணும்? தெளிவாக இருக்கும். புள்ளப்பூச்சி ஒரு உதாரணம், புளியம்பழம் ஒரு உதாரணம், சரிங்களா? இதெல்லாம் இறைவன் படைச்சிருக்கிறான். நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், சாமி இந்த பாடம்லாம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு. இது இயற்கை தந்தது, மனுஷனால இது உருவாக்கப்பட்டது இல்லை, இது இறைவன் கொடுத்தது. யோகாசனம் போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான யோகாசனம் இருக்குது. அந்த யோகாசனம்லாம் யார் கண்டுபிடிச்சது? யாரோ ஒருத்தர் பேர் கூட எழுதி வச்சுக்கலாம், ஆனால் அவர் கண்டுபிடிச்சாருன்னா அவர் கண்டுபிடிச்சது இல்லை. இது இந்த உலகத்தில் ஒரு மிருகம், ஒரு புழுலேருந்து ஒரு பூனையிலேருந்து ஒரு புலி வரைக்கும் அது என்னெல்லாம் பண்ணுதோ அதுதான் யோகா. ஒரு பறவை காலையில் தூங்கி எழுந்தவுடனே என்னெல்லாம் பண்ணுதோ அதெல்லாம் தான் யோகா, சரிங்களா? மயூராசனம்னு ஒன்று இருக்குது. மயூராசனம்னா என்னது? அது மயில். மயில் காலையில் எழுந்தவுடனே என்ன பண்ணுமோ அதுதான் மயூராசனம். நாம் பாடம் பண்ணுறோம், நாக்கை தூக்கி சொருவி வச்சுக்கிறோம், அதுக்கு பேர் என்னது? சிங்கம். சிங்கம் பண்ணக்கூடிய ஒரு பாவனை. அந்த மாதிரி ஆசனம் இருக்குது. அப்போ எல்லாமே எங்கேருந்து வந்தது? இந்த இயற்கை தான் நமக்கு கொடுத்துருக்குது. இந்த பாடமும் இயற்கை கொடுத்த பாடம் தான். அதனால தான் ஐயா யார்கிட்டையும் பாடம் வாங்கலைன்னா கூட நாம் அனுபவிக்க வேண்டிய விஷயம், நாம் அனுபவிக்கிற விஷயம் திருமூலர் சொன்னதுலேருந்து வருது, பட்டினத்தார் சொன்னதுலேருந்து வருது. அப்போது நாம் எந்த பாரம்பரியத்தில் போய் சேர்றோம்? அப்பா அம்மாவோட பாரம்பரியத்தை நம்ம போகலை, அது என்னைக்கோ கட்டாயி போச்சு. இப்போ நாம் போய் இருக்கிற பாரம்பரியம் சித்தர்கள் வழி வந்த பாரம்பரியத்துக்கு நாம் போகிறோம். அந்த பெருமையை நாம் நினச்சிக்கின்னு வாங்கின பாடத்தை சிறப்பாக பண்ணோம்னா நாமளும் ஒரு நாள் அந்த சித்தரோட அனுபவங்கள்லாம் கிடைச்சி அந்த நிலையை எட்டி பிடிக்க வசதியாக இருக்கும். ஏன்னா சில டைமில் நமக்கே நம்ம பெருமை தெரியாது. நாமெல்லாம் ஒரு வகையில் யாரை மாதிரியா? குரங்கு மாதிரி, குரங்கு மாதிரி சொல்லக்கூடாது, அனுமார் மாதிரி சொல்லலாம். அனுமாருக்கு தான் பெருமை என்னன்னு தெரியாது. பக்கத்தில் யாருன்னா உக்காஞ்சி ஏ உன்னை யார் தெரியுமா அப்படின்னு அவரை கொஞ்சம் அப்படியே ஏற்றினால்தான் ஓ இவ்வளோ இருக்குதா அப்படின்னு அவருக்கே ஒரு உற்சாகம் வரும்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்போ உங்களுக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு நம்ம சொல்ல சொல்லும்போது அதை நீங்கள் அதிலே தக்க வச்சு மனசை நிற்க வச்சுக்கணும். சில விஷயங்கள் காலத்தில் மறந்துடும். அதனால தான் பாடம் வாங்கி அனுபவம் வரும்போது அந்த அனுபவத்தில் நோட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறது காரணம், நம்மளாலே திருப்பி சொல்ல முடியாது, மறந்துடும். எல்லளவும் அன்பகத்தில் இல்லாதார் முக்தி எய்துவது தொல்லுலகத்தில் இல்லை எனவே. கள்ளப்புலன் கட்டறுத்து கால காலனை கண்டு தொழுது கழித்து ஆடு பாம்பே. எப்பா அன்பே சிவம் மனமே குரு. என்ன சொல்றாரு? எல்லளவும் அன்பகத்தில் இல்லாதார் முக்தி. அன்புன்றது உன் மனசுக்குள்ள இல்லைன்னு சொன்னால் அவங்களால முக்தின்றது அடையத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அன்புன்றது என்னது? என்ன சாமி, காசு இருந்தால் கொடுக்குறதா, சோறு இருந்தால் போகிறதா? சோறு போட்டால் பாவம் வரும், அது தெரியுமா? ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் போய் போய் அங்கங்கே சோறு போட்டுக்கிறீங்க, நீங்கள் புண்ணியத்தை சம்பாதிக்கல பாவத்தை சம்பாதிக்கிறீங்க. சொல்கிறார் ஒருத்தர், சிவன் யாருன்னு தெரிஞ்சு சிவன் அடியாரா பிச்சை எடுத்து வந்தா அவனுக்கு சோறு போட்டேன்னா உனக்கு இறைவனுக்கு போட்ட புண்ணியம் கிடைக்கும்டா. சிவன் யாருன்னு தெரியாமலே நாத்திகம் பேசினுக்கிறான் ஊர் உள்ள, சோறு போட்டால் போதும்னு ஓடியாந்து நிற்கிறான். அந்த சிவனை மறந்துட்டு சிவனுக்கு எதிராக சொல்லக்கூடிய செய்யக்கூடியவன்லாம் சோறு வாங்கி அவனுக்கு நீ சோறு போட்டா பாவம் வருமா புண்ணியம் வருமா? சோறு போடுறவங்க கவனத்திற்கு. ஆனால் வேற வழி இல்லை. இந்த உலகம் நல்லதும் கெட்டதும் சேர்ந்தது தான் உலகம். முழுக்க முழுக்க நல்லதே இருக்கணும்னு பண்ண முடியாது. நாலு பேர் நல்லவங்க வந்து வாழ்த்திட்டு போனான்னா இங்கே பண்ணக்கூடிய பாவம் சரி கட்டும். அப்போ நாம் செய்யக்கூடிய எல்லாத்தையும் அவன் மேலே பாரத்தை போட்டு செய்யணும். நான் செய்கிறேங்க மாதம் மாதம் ஒரு ஐநூறு பேருக்கு அப்படின்னு செஞ்சோம்னா மொத்தமாக டெபாசிட் ஆகிடும். அவன் சொல்கிறான் செய்கிறேன்னா அந்த அன்னதானம் காலியான மாதிரி அங்கேயே நம்ம பாவம் வராமல் புண்ணியம் வராமல் மொத்தமாக முடிஞ்சிடும். எட்டு சுரைக்காய் கறிக்குங்கு எய்துவிடாது போல் என் திசை திரிந்தும் கதி எய்தல் இல்லையே. நாட்டுக்கொரு கோயில் கட்டி நாளும் பூசித்தே நாதன் பாதம் காணார்கள் என்று ஆடு பாம்பே. பாம்பாட்டி சித்தர் சொல்கிறாரு, ஏட்டில் சுரக்காயை வ வரைஞ்சிட்டு அது நமக்கு சாப்பிட்ற அளவுக்கு வருமானா அதெல்லாம் வராது. அதுக்கு எதுக்கு உதாரணமாக சொல்கிறாருன்னா, ஒரு ஊரா என் திசையும் எட்டு திசையிலும் கோயில் குளம்லாம் போய் சுற்றின்னு வரந்திய, அதனால உனக்கு கதி வருமானா உனக்கு நல்ல கதி வராது. எல்லாருக்கும் என்ன கதி வந்ததோ அதுதான் உனக்கும் நடக்கும். ஏட்டு சுரக்காயும் கோயில் கோயிலாக ஏறி போகிறவங்களுக்கும் ஒரே நிலைமை தான். ஏட்டு சுரக்காயை நாம் சோதிச்சு பார்க்க போகிறதில்ல, கோயில் கோயிலாக ஏறதுனால அதுக்கான பலனை அது எனக்கு முக்தி தருமானா முக்தி தராது. நாட்டுக்கொரு கோயில் கட்டி நாளும் பூசித்தே நாதன் பாதம் காணார்கள் என்று ஆடு பாம்பே. கோயில் கட்டுறதுனால ஆட மாட்ட பா கடவுளை காண முடியாது. அப்போ எப்பப்பா கடவுளை காண்றது அப்படின்னா, இந்த ரெண்டு மூச்சும் ரெண்டு கை. இந்த ரெண்டு மூச்சு என்னது? ரெண்டு கை. இந்த ரெண்டு கையும் ஒன்று சேர்ந்து ஒரு பாதமாக போய் மேலே நிற்கணுமா? இரு கைகளும் ஒரு பாதம் என நின்ற வடிவம் அடி. ரெண்டு கையும் ஒன்றா சேர்ந்து அதுவே பாதமாக போய் நிற்குமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு மூச்சும் சுழுமுனை ஏறி போய் நின்னா நடராஜர் படம் காலை தூக்கி வச்சு நிற்பார் இல்லையா, அதுக்கு பேர் என்னது? குஞ்சித பாதம். குஞ்சித பாதம்னா அந்த பாதத்தை மேலே இருந்து ஒரு கையில் அப்படி காட்டுவார், பார்த்துக்கடா பிடிச்சிக்கோ அப்படின்னு காட்டுவார் இல்லையா? மேலே ஆடிக்கினே இருக்கிறவர் சும்மா ஆட மாட்டார். ஒரு விரலை இங்கே காட்டுவார், அந்த விரலுக்கு நேராக பார்த்தோம்னா ஒரு பாதத்தை தூக்கி காட்டுவார். இரு கைகளும் ஓர் பாதம் என நின்ற வடிவமடி. அதுக்கு பேர் என்னது? நடராஜர் வடிவமே அதுதான். அப்போது இந்த ரெண்டு மூச்சையும் இந்த மூக்கு வழியாக இடைகளையும் பிங்களையுமா போகிறத சுழுமுனையில் ஏற்றி நிறுத்தினால் அப்போ இந்த ரெண்டு பொருளும் ஒரு பொருளாக மாறி நிற்கும். அதுக்கு பேர் தான் குஞ்சித பாதம். அது பேர் தான் இறைவனோட திருவடி. ஐயாவோட திருவடி கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் ஏங்க வேண்டியதில்லை. இதை நீங்கள் மாற்றி நின்னால் அதுதான் திருவடி, அதுதான் குருவடி. சரிங்களா?